VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை பற்றி பேச போறோம். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதிமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கமணி அவர்கள் மு க ஸ்டாலினை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த அரசு அரசு ஊழியர்களினுடைய போராட்டத்தை வேடிக்கை பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றியும், திமுக கூட்டணியில புதிதாக போய் சேர்வதற்கு ராமதாஸ் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இன்றைக்கு சட்டப்பேரவை மூன்றாவது நாள் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கமணி அவர்கள் எழுந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அரசு ஊழியர்களின் போராட்டத்தை இந்த திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது, அவர்களுக்கு தீர்வுகளை கொடுக்க மறுக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்து அதே இடத்துல பதிலடி என்ன கொடுக்கிறாருனாக்க, நாங்கள் அரசு ஊழியர்களின் போராட்டத்தை வேடிக்கை பார்க்கவில்லை, அவர்களுடைய குறைகளை நாங்கள் கேட்டறிகின்றோம், இதுவரைக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளை தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். வழக்கம் போல ஐம்பது சதவீதம் நிறைவேற்றணும்னு ஒரு அமைச்சர் சொல்லுவான், ஒரு அமைச்சர் எண்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாரு, ஒரு அமைச்சர் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாரு, மு க ஸ்டாலின் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாரு. இவங்களுக்குள்ளே மாத்தி மாத்தி அந்த பர்சன்டேஜை மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. யாராவது பேசி கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, எத்தனை பர்சன்ட் தான் இந்த திமுக அரசு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கனாக்க, நாங்கள் அரசு ஊழியர்களின் போராட்டத்தை ஒடுக்கவில்லை, அவர்களுடைய போராட்டத்தை நாங்கள் வேடிக்கை பார்க்கல, அவர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம். ஆனால் அதிமுக அரசை போல நாங்கள் அவர்களை கைது செய்யவில்லை. அதிமுக அரசு அவர்கள் ஆட்சி காலத்துல ஆட்சி காலத்துல அரசு ஊழியர்கள் போராடும் போது அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள், நாங்கள் அப்படி செய்யவில்லையே அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அரசு ஊழியர்களின் மீது அக்கறையோடு பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக இருந்து வந்த அந்த பழைய ஓய்வூதிய திட்ட பிரச்சனையை நாங்க தீர்த்துட்டோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் இன்றைக்கு சட்டசபையில அவ்வளவு பெரிய மிகப்பெரிய பொய்யை அவர் கூறியிருக்கிறார். சரி, இந்த திமுக ஆட்சியில அரசு ஊழியர்களுடைய போராட்டத்தை இந்த திமுக அரசு ஒடுக்கவே இல்லையா? தூய்மை பணியாளர்களுக்கு நிகழ்ந்தது என்ன? ரிப்பன் பில்டிங் வாசல் முன்னாடி போராடிய அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து தரதரவென்று போலீஸ் வாகனங்களில் ஏற்றி பல இடங்களில் பிரிச்சு கொண்டு போயிட்டு அவங்களை திருமண மண்டபத்துல அடைச்சு வச்சு அவர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் எல்லாம் அடிச்சு அவர்களுடைய துணிகளை கிழிச்சு அவர்கள் கைகளை எல்லாம் உடைத்தது செய்திகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? இந்த வருஷத்துல மறந்துருப்பீங்களா? சொல்லுங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? அதே தூய்மை பணியாளர்கள் அந்த கூவம் ஆற்றுல இறங்கி போராடியதால் அதுல ஒருவர் உயர்ந்து உயிரிழந்திருக்கிறார், அது உங்களுக்கு தெரியுமா? அந்த இடைநிலை ஆசிரியர்கள் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடியதால் அவங்க இவர்களுடைய கோரிக்கையை இந்த அரசு ஏற்காததால் அதுல ஒருவர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார், அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? ஆக மொத்தம் இந்த அரசுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் இந்த அரசுக்கு எதிராக போராடி கிட்டத்தட்ட மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுல இரண்டு பேர் தூய்மை பணியாளர்கள், ஒருவர் இடைநிலை ஆசிரியர்கள்.
அப்போ இந்த அரசு எவ்வளவு கொடூரமான அரசு! எப்படி பச்சை பொய் சொல்ல, சட்டசபையில பச்சை பொய் சொல்லுவதற்கு இந்த மு க ஸ்டாலினுக்கு எப்படி தைரியம் வருகிறது? அது மட்டும் இல்லாமல் இந்த போராடிய செவிலியர்களை தரதரன்னு அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு அவர்கள் தங்களுடைய அந்த நாப்கினை கூட மாத்த விடாம, மாதவிடாய் நாப்கினை கூட மாத்த விடாம, பாத்ரூமுக்கு கூட போக விடாம கக்கூசெல்லாம் பூட்டி வச்சு அவர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தியது. இங்க சென்னைக்குள்ள போராடினவங்களை கைது பண்ணி பேருந்துல ஏத்திட்டு போயிட்டு முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் அந்த செவிலியர்களை விட்டுட்டு வந்தது யாரு? இந்த திமுக ஸ்டாலின் அரசு தானே. ஜாக்டோஜியா அமைப்பினருடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க தீர்த்து வச்சுட்டோம்னு சொல்றாருல்ல, இன்றைக்கு அந்த ஜாக்டோஜியோ அமைப்பினர் தாங்கள் தவறு செய்து விட்டோம், தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நாங்கள் போராட்டத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களே, இது மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா? அப்ப இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஜாக்டோஜியோ அமைப்பினருக்கு பெரிய பட்டையை போட்டார், பெரிய நாமத்தை போட்டு இன்னைக்கு நடுத்தருவுல நிறுத்திட்டார். இன்றைக்கு ஒவ்வொரு ஜாக்டோஜியோ அமைப்பை சார்ந்த அந்த அரசு ஊழியர்களும் இன்றைக்கு கதறி கொண்டிருக்கிறார்கள், எங்களை ஏமாத்திட்டாருங்க, எங்க பணத்தை வாங்கி எங்களுக்கே பென்ஷன் கொடுக்கறதுக்கு எதுக்குங்க இவர் எங்க பணம் இந்த ஒரு திட்டத்தை அறிவிக்கணும்? இது பழைய ஓய்வூதிய திட்டமே கிடையாது, நாங்க கேட்டது பழைய ஓய்வூதிய திட்டம், ஆனா அதை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தினுடைய பெயரை மாற்றி அதையே எங்களுக்கு கொடுத்திருக்காரு மு க ஸ்டாலின், நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் சொல்லிட்டு இன்றைக்கு அந்த ஜாக்டோஜி அமைப்பினர் நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்களா இல்லையா? அப்போ அவசரப்பட்டு அவர்களுக்கு இனிப்பெல்லாம் மூட்டி அவர்களை ஏமாற்றியதுதான் இந்த மு க ஸ்டாலின் அரசு செய்த சாதனை. அப்ப அரசு ஊழியர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் செவிலியர்களுக்கும் அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கும், இடையில ஒண்ணு மறந்துட்டேன், இந்த சத்துணவு ஊழியர்கள் இருக்காங்கல்ல பால்வாடி அங்கன்வாடியில, அந்த ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊராட்சி செயலர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு அரசு துறை ஊழியர்கள் இல்லாமல் அத்தனை அரசு துறை ஊழியர்களும் இந்த அரசுக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சட்டசபையில இன்னைக்கு மு க ஸ்டாலின் அதிமுக ஆட்சியில நீங்கள் கைது பண்ணலையா, நாங்க தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு பச்சை பொய்ய சொல்றாருன்னா இதை தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொள்ளுங்க. சட்டசபையில முதலமைச்சரே பொய் சொல்கிறார். எனவே இந்த மு க ஸ்டாலின் அரசு எத்தகைய அரசாக இருக்குன்னு பாருங்க. அரசு ஊழியர்களை ஏமாத்திட்டாங்க. முதல்ல ஐநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குறுதல் கொடுத்து நம்மளை ஏமாத்தினாங்க. அதுல இவங்களுக்கு ஓட்டு போட்ட அரசு ஊழியர்களையும் ஏமாத்திட்டாங்க. இந்த ஏமாத்தி பிழைக்கிற ஒரே குடும்பம் எதுனா இந்த கருணாநிதி குடும்பம், அந்த திமுக கும்பல் தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அடுத்ததாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த பக்கம் அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்து விட்டார். சேர்ந்த உடனே இவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. விஜய் பக்கம் போலாமானாக்க இவர் வயசுக்கும் இவர் அனுபவத்துக்கும் விஜய் பக்கம் போக முடியாது. அப்ப இவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? தனித்தும் நிற்க முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி ஏற்கனவே அதை எக்ஸிக்யூட் பண்ணி மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பாமக தனித்து நின்று மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி அவர்களையும் முன்னிறுத்தி பாமக வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தது. ஆனா ஃபெயிலியர் ஆயிட்டாங்க.
ஆனால் இன்றைக்கு அவருக்கு வேறு வாய்ப்பு கிடையாது. அப்ப திமுக பக்கம் தான் போயாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது. தேர்தல் அரசியலிலும் அவர் பங்கு பெறாமல் தவிர்த்து விடவும் முடியாது. அப்ப வேற வழி கிடையாது, திமுக பக்கத்து தான் போயாகணும். அப்போ திமுக கிட்ட அன்புமணி அவர்களுக்கு இருபது தொகுதி கொடுத்திருக்காங்க, எங்களுக்கு இருபது தொகுதி தாங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு ஆரம்பத்துல பேசினாரு. ஆனா திமுக பத்தி உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி அங்க பண்ணி குட்டி போட்ட மாதிரி வித விதன்னு ஒரு பதினாறு கட்சி ஆல்ரெடி இருக்குது. அங்க அவங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தை இவங்களால தீர்க்க முடியல. இதுல புதுசா ராமதாஸ் ஐயா வேற வந்தாருனாக்க அந்த பஞ்சாயத்தை எப்படா சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல திமுக வச்ச உடனே மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லை, சரி கொடுக்குற சீட்டை கொடுங்க அப்படின்ற உடனே அதற்கு திமுக கிளியரா ஒண்ணு சொன்னது, ஏற்கனவே விசிகா எங்க கூட்டணியில இருக்குது, அவங்க மதவாத சாதிவாத சக்தியோட கூட்டணி இல்ல அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கும்போது உங்களை உள்ள கூட்டிட்டு வந்தா இது கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்ன உடனே அவரை சமாதானம் செய்யக்கூடிய வேலையை நாங்கள் பார்க்கிறோம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு ராமதாஸ் தரப்பு என்ன பண்ணியிருக்குனாக்க தோழர் திருமாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி திமுக பேசினது இப்ப நேரடியா ராமதாஸ் தரப்பே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் ஐயா தனித்து விடப்பட்டிருக்காரு, கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க ஒன்னா தானே இருந்தீங்க, என்னதான் இருந்தாலும் அவரு மருத்துவரும் நீங்களும் ஒரே இதுல தமிழர்கள், ஒரே இதுல பயணித்த நபர்கள் தானே, தமிழ் தேசியத்துல இந்த சமூகத்திற்காக போராடிய நபர்கள் தானே, நீங்கள் ஏன் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ராமதாஸ் தரப்பு விசிக திருமாவளவன் அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில இறங்கி இருக்கிறது. அதன் ஒரு படியாக எம்எல்ஏ அருள் இருக்கிறார் இல்லைங்களா, சேலம் மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ அருள், அவர் வந்து ராமதாஸ் தர ஐயா ராமதாஸ் தரப்பினுடைய எம்எல்ஏ அவர். அவர் என்ன ஒருபடி மேல போய் என்ன சொல்லியிருக்காருனாக்க, மருத்துவர் ராமதாஸ் அவர்களினுடைய தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைதான் தோழர் திருமா அவர்கள், வளர்ப்பு பிள்ளை தோழர் திருமா அவர்கள் அப்படின்னு அந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க. அந்த அளவிற்கு இறங்கி இன்றைக்கு திருமாவை சமாதானப்படுத்தி எப்படியாவது அந்த கூட்டணியில சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது மருத்துவர் ஐயாவுக்கும் அவருடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் இது அழகும் கிடையாது. அங்க போய் பத்தோட பதினொன்னா நிக்க போறீங்களா? சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம பையன் தானே, இருக்கட்டும், நம்ம பையன் நமக்கு ஒரு அஞ்சு சீட்டு கேட்டு நம்முடைய ஆதரவாளர்களை நம்ம அதுல ஜெயிக்க வைப்போம்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணிக்கு வந்து கௌரவமாக இருக்க போகிறாரா? இதுதான் கேள்வி. ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வந்தால் மகிழ்ச்சி, திமுக கூட்டணிக்கு போனால் அதை விட மகிழ்ச்சி. ஏன் அப்படி சொல்றேன்னாக்க, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விசிக பாமக திமுக கூட்டணியில போய் அந்த கூட்டணி நாசமா போய் திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாம போனது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஓட்டு வந்து ஷேர் ஆகல, ரெண்டு பேருக்குமே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஓட்டுமே ஒருத்தர் ஒருத்தர் மாறாம இவ்வளவு நாள் நீங்க அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களை நம்பி நாங்க இங்க கிரவுண்ட் லெவல்ல அடிச்சுக்கிட்டு இருப்போம், நீங்க திடீர்னு ஒன்னா கூட்டிட்டா நாங்க ஒன்னா கூட்டிட்டுமா சொல்லிட்டு பாமக பாமகவுக்கும் ஓட்டு போடல, விசிகாரங்க விசிகாவுக்கும் ஓட்டு போடல, இது ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதால பொதுவானவங்களும் திமுகவுக்கு ஓட்டு போடல. இப்படி பேக் ஃபயர் ஆனது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. இப்ப அதே மாதிரி மீண்டும் ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை திமுக கூட்டணியில விசிறி கூட விசிகா கூட கூட்டணி வச்சாக்க மீண்டும் அது பேக் ஃபயர் ஆகி எதிர்கட்சி போன தடவை எதிர்கட்சி இல்லாம ஒரு பத்து எம்எல்ஏவோ இருபது எம்எல்ஏவோ வச்சிருந்தது திமுக. இந்த தடவை மொத்தமா டோட்டலா ஜீரோ ஆக போகிறது. எனவே மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் இத்தகைய செயல்பாடுகள் ஒருபோதும் ஏற்றத்தக்கது அல்ல. உங்களுக்கு நாங்கள் அறிவுரை செல்ல வேண்டிய இடத்தில் நாங்களும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத அரசியலும் கிடையாது. என்டிஏ கூட்டணியில் வந்து நீங்கள் வலுப்படுத்தினால் பாமக வளரும். மகன் தானே என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைத்த மாதிரி இருக்கும். அந்த பக்கம் போய் தோற்க போறீங்களா, மான மரியாதையை இழக்க போறீங்களா, அல்லது என்டிஏ கூட்டணிக்கு வந்து உங்கள் மான மரியாதையை காப்பாற்றி உங்களை நம்பி வந்த ஆதரவாளர்களை வாழ வைக்க போறீர்களா? இதுதான் விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.